அதற்கிணங்க இந்த பள்ளி வளாகத்தில் நடந்து கொண்டிருக்கும் கணினி இலக்கிய மன்ற விழாவிற்கு எங்களை அழைத்ததற்கு எங்கள் எஸ் என் எம் நகைச்சுவை பட்டிமன்ற சார்பாக எங்கள் முதற்கண் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத காலத்தில் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் இன்று வரையிலும் தமிழை தலை நிமிர்ந்து நிற்க செய்கிறது. ஆனால் எத்தனையோ தொழில்நுட்பங்கள் இருந்தும் கட்டிய பல கட்டிடங்களும் பாலங்களும் சின்ன பின்னமாய் போகிறதே. முன்பெல்லாம் கணவன் உண்ட பின் மனைவி வெத்திலை பெட்டி எடுத்து கொடுப்பாள். ஆனால் இன்றைய நவீன காலத்தில் மாத்திரை பெட்டி எடுத்து கொடுக்கிறாள் என்பதுதான் உண்மை. ஏன்னா அப்பந்தான் அவங்க அடுத்த வேளை சாப்பிட உயிரோட இருப்பாங்க. முன்பெல்லாம் லைப்ரரி போய் புத்தகத்தை தேடினால் கிடைக்காது. ஆனால் இன்றைய நவீன காலத்தில் மொபைல் போன் எடுத்து கூகுள் போனாலே போதும், லட்சக்கணக்கான புத்தகங்கள் நம்ம கையில. இப்போ காற்று நுழையாத இடம் இருக்குமோ என்னமோ, ஆனா டெக்னாலஜி இல்லாத இடம் இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை. செல்ஃபி இல்லாத மொபைல் போனும் இல்ல, செல்ஃப் ஸ்டார்ட் இல்லாத பைக்கும் இல்ல. முன்பெல்லாம் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொன்னாங்க. ஆனா இன்றைய நவீன காலத்தில் ஆள் பாதி ஆப்ஸ் பாதின்னு சொல்லுதாங்க. கோழைத்தனமே உண்மையான ஊமை. ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? கால் இல்லாதவங்க ஒலிம்பிக் நைன்டீன்ல வின் பண்றாங்க, காது இல்லாதவங்க ஐஏஎஸ் ஆகுறாங்க, கண் இல்லாதவங்க டபுள் டிகிரி படிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஊன்றுகோலா இருக்கிறது என்னது? டெக்னாலஜி தானே. இன்று ஒரு அழகான தலைப்பு, இன்றைய உலகத்தை புரட்டி கொண்டிருக்கும் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி வரமா சாபமா என்பதுதான் எங்க தலைப்பு. சிறு குழந்தைகளை சாதிப்பாளர்களாக மாற்றிக்கொண்டிருக்கும் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி வரமே சாபமே என்று பேச இரண்டு அணியினர் வந்திருக்காங்க. முதலாவதாக நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி வரமே என்று பேச ராமக்ஷிதா, செந்தில் ஸ்ரீ, சங்கரி அவங்க வந்திருக்காங்க. இரண்டாவதாக நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி சாபமே என்று பேச தேவதர்ஷினி, அபிஸ்ரீ, லக்ஷிதா அவங்க வந்திருக்காங்க. முதலாவதாக நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி வரமே என்று பேச ராமக்ஷிதாவை அழைக்கிறேன். வாங்கம்மா வாங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு பட்டிமன்றத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால், மனித வாழ்வில் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி வரமா சாபமா? அதில் நான் வரமே என்று பேச வந்துள்ளேன். எதிரணியினர் தொழில்நுட்ப வளர்ச்சி சாபமே என்று பேச வருகை தந்துள்ளார்கள். இந்த கால சூழலில் இவர்கள் டெக்னாலஜி சாபம் என்று பேச வருகை தந்துள்ளார்கள் என்று எனக்கு புரியவில்லை. டெக்னாலஜி சாபம்னு பேச வருகை தந்துள்ள ஆட்களை பாருங்க, எல்லாம் கம்ப்யூட்டருக்கு நல்ல கவர் போட்டு மூடிவிட்ட போல இருக்காங்க.
இன்றைய காலகட்டத்தில் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி கடவுளாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, புதிய புதிய டெக்னாலஜி பயன்பாடு இல்லாத துறையே இருக்க முடியாது. நடுவர் அவர்களே, டெக்னாலஜி பயன்பாடு இல்லாத வாழ்வினை சற்று சிந்தித்து பாருங்கள். இருநூறு ஆண்டுகள் பின் நோக்கி சென்றிருப்போம். அந்த காலத்துல ஏதாவது விபரீதமான செயல்கள் நடந்துன்னா யாருக்கு அது தெரிய போகுதுன்னு பயப்படாம இருந்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர்னு எதுவும் கிடையாது. ஆனா இன்றைய நவீன காலகட்டத்திலேயோ இது மாதிரியான ஏதாவது தவறுகள் நடந்துன்னா உடனேயே வீடியோ எடுத்து போஸ்ட், ரீல்ஸ்னு போட்டு விடுவார்கள் என்ற பயத்தினாலேயே எந்த ஒரு தவறுதலும் நடக்கிறதில்ல. இது காவல்துறைக்கு கூட ஒரு சைபர் கிரைம் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறது நடுவர் அவர்களே.
ஆமா, அது என்னமோ உண்மைதான். இப்ப யாரும் லஞ்சம் வாங்குறது இல்ல. ஏன்னா லஞ்சம் கொடுக்கிற மாதிரி கொடுத்து அதை வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுறாங்க.
ஏன் தற்போது நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரை எடுத்துக்கொள்ளுங்கள். பாகிஸ்தான் ஏவிய அத்தனை ஏவுகணைகளையும் வழிமறித்து செயலிழக்க செய்தது கூட டெக்னாலஜி பயன்பாடுதான். இதை மறுக்க முடியுமா நடுவர் அவர்களே?
ஆமா, இப்ப யாராலையும் மறைந்திருக்க முடியாது. ஏன்னா எல்லாரையும் காப்பாத்த நம்ம இந்தியன் ஆர்மி ரெடியா இருக்காங்க.
டெக்னாலஜி பயன்பாடு இல்லாமல் சாதிப்பதென்பது சாத்தியம் இல்லாததொன்று. அதெல்லாம் விடுங்க, முன்னாடிலாம் டிக்கெட் புக் பண்றதுக்கு கால் கடுக்க நின்ற காலம் போய் இப்போல்லாம் வீட்டுல இருந்தபடியே ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்றாங்க நடுவர் அவர்களே.
என்னம்மா என்ன ஃப்ளைட்ல வர சொல்றீங்களா? சரி, எனக்கும் ஃப்ளைட்ல வரணும்னு ஆசைதான். நம்ம அடுத்த பட்டிமன்றத்துக்கு ஏரோப்ளேன்ல வரலாம்.
அது மட்டுமா, ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக உப்பு முதல் கற்பூரம் வரை ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்றாங்க.
அப்போ உங்க வீட்ல கற்பூரம்லாம் ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்றீங்களா?
ஆமா ஆமா, அமேசான் பிளிப்கார்ட்னு வாங்கி உடுத்திக்கிட்டு சொமேட்டோ ஸ்விக்கின்னு நல்லா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இங்க வந்து டெக்னாலஜி சாபம்னு பேச வந்திருக்காங்க.
சாப்பாடு மட்டுமா ஆன்லைன்ல வாங்குறாங்க? அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ல இருந்து கொண்டு வந்திருக்க ஹேண்ட்பேக் வரைக்கும் ஆன்லைன்ல தான் வாங்குறாங்க.
எம்மொழி மறந்தார்க்கும் ஜாபுண்டாம் ஜாபில்லை சீமொழி மறந்தவர்க்கு என்பது புதுமொழி. எனவே இன்றைய காலகட்டத்தில் மனித வாழ்வில் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி வரமே வரமே என்று நல்லதொரு தீர்ப்பை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு, சபாஷ். அடுத்ததாக தொழில்நுட்ப வளர்ச்சி சாபமே என்று பேச தேவதர்ஷினி அழைக்கிறேன். வாங்கம்மா வாங்க.
முக்கனிகளில் சிறந்ததுமா, ஆங்கில மாதங்களில் சிறந்ததுமே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை. இம்மூன்று எழுத்துக்களையும் சேர்த்து மாமேதையாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கு என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தொடங்குகின்றேன் என் விவாதத்தை. நடுவர் அவர்களே, நாம் வாழ்கின்ற இந்த காலத்துல தொழில்நுட்பம் சாபம்தான். ஏன்னா அப்படி சொல்றேன்னா, ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் ஒவ்வொருக்கொருவர் கலந்து பேசுவதை விட்டுட்டு ஆளுக்கு ஒரு போனை வச்சுக்கிட்டு அந்த போன் தான் வாழ்க்கைன்னு இருக்காங்க. முகம் பார்த்து பேசுவதை விட்டு ஆளுக்கு ஒரு திசையில போன்ல நேரத்தை கழிச்சிட்டு இருக்காங்க. ராம் ரக்ஷிதா சொன்னாங்க, பகல்காம் போராட்டத்துல இந்திய டெக்னாலஜி இருந்தனால தான் நம்மால வெற்றி பெற முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. அப்படின்னா ஒரு மாதத்திற்கு முன்னால் ஏர் இந்தியா விமானம் ஒன் செவன்டி ஒன் ஆக்சிடென்ட் நடந்தது. இப்போ உள்ள டெக்னாலஜியை வச்சு தடுக்க வேண்டியதான சொல்லுங்க நடுவர் அவர்களே.
சரியான பேச்சு, சபாஷ்.
நடுவர் அவர்களே, எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் வீட்டுல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. இப்படிதான் எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாரு. அவர் ஃபேமிலியோட அவுட்டிங் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு ஆபீஸ்ல எனக்கு உடம்பு முடியலன்னு லீவு கேட்டாரு. ஆனா ஓனர் லீவு கொடுக்கல. அடுத்த நாள் காலையில ஓனருக்கு கால் பண்ணி எனக்கு உடம்பு முடியல, நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட்னு லீவு கேட்டாரு. உடனே ஓனரும் டேக் லீவ் அண்ட் டேக் கேர்ன்னு சொன்னாரு. இவரும் லீவு கிடைச்ச சந்தோஷத்துல ஃபேமிலியோட மாமல்லபுரம் போயிருந்தாரு. அங்க சந்தோஷத்துல லீவு எப்படி கேட்டேன்னு மறந்து மகிழ்ச்சியான செல்ஃபி இமேஜை வாட்ஸ்அப்ல போட்டாரு. அந்த ஸ்டேட்டஸ்ல ஓனரை பிளாக் பண்ணவும் மறந்துட்டாரு. ஒரு பதினோரு மணி இருக்கும். ஓனர் ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அங்கிளுக்கு வீடியோ கால் பண்ணாரு. ஆனா அங்க டவர் கிடைக்கல. உடனே ஓனர் அங்கிள் இமெயிலுக்கு டெர்மினேட் லெட்டர் சென்ட் பண்ணாரு. கடைசியில அங்கிளுக்கு வேலையே போயிடுச்சு. இப்போ சொல்லுங்க, இந்த வாட்ஸ்அப் டெக்னாலஜி வரமா நடுவர் அவர்களே?
இதுல இருந்து என்ன தெரியுது? அப்லோட் பண்ணினா அவுட்லோட் ஆயிடுவோம்னு தெரியுது.
அதுக்கப்புறமா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி எது வேணாலும் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. அது என்னமோ சரிதான். ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் வந்திருக்கிறது பியர் சோப்பா இல்லைன்னா உருளைக்கிழங்கான்னு. இது உண்மை சம்பவம் நடுவர் அவர்களே.
ஆமா, இன்றைய நவீன காலத்துல மொபைல் போன் ஆர்டர் பண்ணா மொபைல் கவர் தான் வந்து சேரும்.
புத்தகங்களை படிக்கும் ஆர்வம் குறைந்து ஆன்லைன் தகவல்களை மட்டும் நம்பும் நிலைதான் இருக்கிறது. போலி செய்திகள் மற்றும் விரும்பத்தக்க கருத்துக்களை பரப்புதல், நேருக்கு நேர் உரையாடல்கள் குறைந்து தொழில்நுட்பம் மூலம் தொடர்பு கொள்ளும் பழக்கம் அதிகரித்த இன்னும் நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். அதனால் இன்றைய காலத்தை தொழில்நுட்பம் சாபம் தான் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நல்ல கருத்துக்களை கூறிய தேவதர்ஷினிக்கு நன்றி. அடுத்ததாக தொழில்நுட்ப வளர்ச்சி வரமே என்று பேச செந்தில் ஸ்ரீ அழைக்கிறேன்.
அவையோர் அனைவருக்கும் மாணவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். அறிவோடு இணைந்து புது புது கருவிகளை உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த காலத்து நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி வரமே என்று என் விவாதத்தை கூற வந்துள்ளேன். மனிதனின் அத்தியாவசிய தேவைகளுக்காக கண்டுபிடித்த.